என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த பதிவினை கேட்கின்ற என் குழந்தைக்கு ஓர் அதிர்ஷ்ட செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த ஒருவர் கண் விழித்திருக்கின்ற நேரத்தில் அவரை நீ கண்டு விட்டாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை செல்வங்களும் வந்து சேரும். என் குழந்தையே, இவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். எப்பொழுதுமே உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இவர் கண் விழிப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அவரை அவ்வளவு எளிதில் நீ கண் விழித்து பார்த்துவிட முடியாது. அதிக நேரம் இவர் உறங்கிக் கொண்டே இருப்பார். அப்படிப்பட்டவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நீ அவரை கண்டு விட்டாயானால் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, என்றுமே உனக்காக உன்னை தேடி வருகின்ற உன் தாயானவள் சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன் கைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பது உண்மை அல்லவா? உன்னை சுற்றி நான் வந்து கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எப்பொழுதும் கண்கலங்கி நிற்கும் இந்த நேரம் நான் நடந்ததை உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதையும் என்னவென்று தெளிவுபடுத்த நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி உனக்கு என்னாலும் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான தருணம் உனக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை பேரதிசயங்களையும் கொடுத்தது. ஆனால் அந்த நேரத்தில் இதையெல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் நடக்கவில்லையே என்று நீ சொல்லி புலம்புவதில் என்ன பலன் இருக்கின்றது என் குழந்தையே? அதனால்தான் அம்மா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் உனக்கு எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கின்றேன். இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது இனி எப்பொழுதும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை தருகின்ற அற்புதங்களை எல்லாம் நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக உணரத்தான் வேண்டும்.
இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது எந்த உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது. உனக்கு வருகின்ற நன்மைகளை எல்லாம் எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, வராகி சொன்னது போல உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உனக்கே உனக்கென நான் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் தரக்கூடிய நேரம். நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாயானால் அது உனக்கு இந்த வாழ்க்கையில் இனிமேல் கொடுக்கக்கூடிய நன்மைகளை சர்வ நிச்சயமாக எடுத்துச் சொல்லத்தான் வேண்டும் அல்லவா? இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்றெல்லாம் எண்ணி நீ வருந்துவதை விடுத்து உன்னை தேடி நான் வந்து உனக்கு தரக்கூடிய நம்பிக்கையை மட்டும் நீ என்னவென்று என்னிடத்தில் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் தரும்போது அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உனக்காக நான் தருகின்ற விஷயங்களை எப்பொழுதுமே நீ வேண்டாம் என்று விட்டு விடாதே. எந்த நொடிப்பொழுதிலும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட அதிசயங்களும் நடக்கலாம் அல்லவா? எப்பேற்பட்ட திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கலாம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணரும் போது உனக்கென நான் தருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அஷ்டமியின் இரவில் கேட்கின்ற இந்த வார்த்தைகள் நாளைய நவமி விடியலில் நமக்கு எதை கொடுக்கும் என்று நினைக்கின்ற என் குழந்தையே, நான் தருவதை நீ நிச்சயமாக நல்லபடியாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? ஏதாவது ஒரு விஷயத்தை அம்மா சூட்சமமாக உனக்கு சொல்ல வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நடக்கின்ற நன்மைகள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்துவிடும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். இந்த வராகியினுடைய அன்பினால் நீ எதையுமே இழந்து விடாமல் அனைத்தையும் பெற வேண்டும். எதனால் அம்மா இப்படி சொல்கிறேன் தெரியுமா? அம்மா நம்மை தேடி வருகிறாள் என்று சொல்லி அத்தனை விஷயங்களையும் நீ சர்வசாதாரணமாக எடுத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இதையெல்லாம் தொலைத்து விடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும்.
உன்னை தேடி வருவது அத்தனைக்கும் இந்த வாழ்க்கைக்கு நீ பொறுப்பான பதிலை கொடுக்க வேண்டும். யாரும் உன்னை எந்த அளவிலும் வேதனைப்படுத்தாதபடிக்கு வெற்றியை அவர்களுக்கு நீ கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். என் குழந்தையை, என்ன வேண்டும் என்று நீ நின்றிருந்தாலும், என்ன நடக்கிறது என்று நீ யோசித்திருந்தாலும், கடைசியில் அத்தனைக்குமான பதிலை நீ பெறத்தான் போகிறாய். ஏனென்றால் நீ எடுக்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றுமே அத்தனை பெரியது. நீ எடுக்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் மிகுந்த நம்பிக்கையை தரத்தான் செய்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, எதையுமே தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று நீ யோசிக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றி இருக்கிறது என்று உன் அம்மா சொல்கின்றேன். நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவர் கண் விழிக்கும் நேரத்தில் நீ இவரை பார்த்து விட்டால் போதும் என்று நான் சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? என்னுடைய குழந்தைகள் எத்தனையோ பேரும் வீடு வாங்குகின்ற கனவிலும் புதிய வீடு கட்டுகின்ற கனவிலும் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் கனவு மெய்ப்பட வேண்டும். அவர்கள் செய்கின்ற செயலில் தடங்கள் ஏதும் வராமல் இருக்க வேண்டும் என்றால் நாளைய விடியலில் இவர் கண் விழிக்கும் நேரத்தில் அவர்கள் அந்த காரியத்தை தொடங்க வேண்டும். அப்படி மட்டும் அவர்கள் தொடங்கிவிட்டார்களேயானால் நிச்சயமாக அந்த காரியம் தடைபடாமல் அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துவிடும். அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை எப்பொழுதும் கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் நான் சொல்கின்ற காரணம் நிச்சயமாக உனக்கு பொருந்தும். நான் என்ன சொல்கிறேன் என்று இப்பொழுது உனக்கு விளக்கி விடுகின்றேன். நாளைய விடியல் வாஸ்து நாள். என் பிள்ளையே, வாஸ்து பகவான் எப்பொழுது கண் விழிக்கின்றாரோ அந்த நேரத்தில் நாம் பூமி சம்பந்தமான விஷயங்களை தொடங்கும் பொழுது அது வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி காலம் முழுமைக்கும் உனக்கு நிலைத்து நிற்கும். இதையெல்லாம் என்னவென்று நீ உணரும் பொழுது உனக்கான ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். என் குழந்தையை, நல்ல நேரத்தில் நான் உன்னை நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் எப்பொழுதும் உனக்கே உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உனக்கான மாற்றங்களை எப்பொழுதுமே நிறைவாக தந்துவிட வேண்டும். நான் சொல்லும் பொழுது அதை என் பிள்ளை ஒருபோதும் இல்லை என்று நீ மறுத்துவிட முடியாது. நான் தருகின்ற மாற்றங்களை என் குழந்தை எப்பொழுதுமே நீ வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கிவிடவும் முடியாது. வாஸ்து பகவான் கண் விழிக்கின்ற நேரத்தில், அதாவது நாளை காலை பொழுதில் உனக்கு தோராயமாக சொல்ல வேண்டும் என்றால் 10 மணி முதல் 10:30 மணி வரை இந்த அரை மணி நேரத்திற்குள் அவர் கண் விழித்திருக்கின்ற அந்த நேரம் நிச்சயமாக என் குழந்தை நீ செய்கின்ற பூமி சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நாளை நவமி திதி என்பதனால் சந்தேகம் பலருக்கும் இருக்கும். என் குழந்தையே, நவமி திதியாக இருந்தாலும் வாஸ்து நாள் அந்த நேரத்தில் வருவதனால் நீ செய்கின்ற செயல் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் நமக்கு ஒரு காரண காரியம் இல்லாமல் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தெய்வம் வைத்திருக்க மாட்டார்கள். நம்மை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தெய்வம் ஒருபோதும் நம் கண் முன்னால் காண்பிக்க நினைக்க மாட்டார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன், எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. என் பிள்ளைக்காக நான் சுற்றி வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக இனி என்னாலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். என் பிள்ளையை, செய்கின்ற செயலை சரியான நேரத்தில் தெய்வங்களுக்கு உகந்த நேரத்தில் செய்யும் பொழுது அது மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு கொடுத்தே தீரும். மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு தந்துவிடும். நீ எதிர்பார்க்கிற அளவிற்கு மேலும் மேலும் பல வெற்றியை இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்வாய். இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்கின்ற நேரம் இனிமேல்தான் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது என்பது போன்ற ஒரு நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு தெய்வம் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பூமிக்கு அடியில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற வாஸ்து பகவான் விழிக்கின்ற நேரம் என்பது மிகவும் குறைவான நேரங்கள்தான். அதை நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த நேரத்தில் அவருக்கு நாம் பூஜைகளை எல்லாம் செய்து விட்டோமானால் நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் வரை உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் உன் முன்னால் எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருப்பேன். உன் முன்னால் வந்து நின்று உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் ஒரு சேர தந்து கொண்டிருப்பேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதும் உனக்கு நிலையான புரிதலில் இருந்து கொண்டிருக்கட்டும். என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நிச்சயமாக வந்துவிடு. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும்.
இனி எப்பொழுதுமே உனக்கு நன்மையை கொடுக்கட்டும். நிச்சயமாக என் குழந்தை, உனக்கு ஒருவேளை பூமி சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் செய்வதற்கு கால நேரம் கூடி வரவில்லை என்று வருந்திக் கொண்டிருந்தாலும் நாளை இவருக்கு நீ பூஜைகளை செய்து மனதார வழிபடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உனக்கான நன்மைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொடுத்தே தீரும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை உனக்கு உறுதிப்படுத்தட்டும். என் பிள்ளையே, தாயின் அன்பும் அரவணைப்பும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்படிப்பட்ட வெற்றிகளை எல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த வேளை இனி உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் வர வேண்டும். நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும். நம்பிக்கையும் உனக்கானதாக நிச்சயமாக நல்லபடியாக மாற வேண்டும். இனி வரக்கூடிய விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கைக்கு நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து என்னாலும் என் குழந்தை பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். சந்தோஷம் என்ற ஒன்று உன்னை தொடர்ந்து வருவதை நான் எப்பொழுதும் உன் முன்னால் புரிந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் அந்த சந்தோஷத்தை தேடி வரும் பொழுது நான் உனக்கு எடுத்துச் சொல்கின்ற வேளையில் அதை நீ புரிந்து கொண்டால் ஒவ்வொரு விடியலுமே உனக்கு வெற்றி விடியல்தான். ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி இந்த சூழ்நிலைகள் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை மட்டும் நீ உறுதி செய்து கொண்டே இரு. என் நேரம் என்ன நடக்கும், எந்த மாற்றம் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அதுவே போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.